குலசேகரம் சந்தை பகுதி. இங்கே ஒரு பைனாப்பிள் வியாபாரி இருக்கிறார். அவரை பார்ப்போம். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
எப்படி வியாபாரம் எப்படி போயிட்டு இருக்கு?
வியாபாரம் எல்லாம் இப்போ பருவம் கொஞ்சம் மீடியமாக போயிட்டு இருக்கு.
மீடியம் போயிட்டு இருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
மழை ஆனதுனால ஓ, வியாபாரம் கொஞ்சம் டல்லு தான் இல்லையா?
மழையானால கொஞ்சம் டல். ஆமாம், கொஞ்சம் டல்லு.
சரி, விலை இப்போ எப்படி குறைவா இருக்கா அதிகமாக இருக்கா?
விலை நல்ல சக்கைக்கு இன்னைக்கு 40 ரூபா விலை இருக்கணும்.
ஓ, நல்ல சக்கை என்ன இதுலேயாவது நல்லது பாரு.
நல்ல சக்கைன்னா ஏ சக்கை மாதிரி.
ஆ. ஓ, இதுதான் ஏயா?
ஆமாம் ஆமாம், இதுதான் ஏ சக்கை.
ஓ, அப்போ ஏபிசின்னு நிறைய இருக்கா?
ஆமாம் ஆமாம், 3 4 5 5 ஐட்டம் இருக்கு.
ஓ, அது எப்படி ஏ எப்படி கண்டுபிடிச்சது?
ஏ கண்டுபிடிக்கிறது நட்டு முதல் வருஷம் அறுக்கு மருந்து விட்டு ஒரு 5-6 மாதம் கழிஞ்ச உடனே அறுக்கிற சக்கை ஏ சக்கையாக வரும்.
ஆ ஆ ஏ முதல்ல வரக்கூடியது இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ஏ ஓ, ரெண்டாவது ஏ வரும்.
ரெண்டாவது வரக்கூடியதும் வரும். ஆமாம், ரெண்டாவது ஏ சக்கை வரும்.
ஆ ஆ
வேலை செய்யலைன்னா உரம் ஒன்றும் போடாமல் தைலம் விடலைன்னா அது பி.
ஆ. ஓ, பி.
பின்னா ரொம்ப கீழே சக்கை, ரொம்ப விலை குறவு.
ஓ, சின்னது.
ஆமாம் ஆமாம், பி சின்னு மொத்தம் 5 ஐட்டம் ஒருவாடு உண்டு.
பிசி அப்படி 3 ஐட்டம் இருக்கு இல்லையா? சரி சரி.
சொல்ல போனால் மருந்து விடையதுனால உடல்ல ரொம்ப பாதிப்புண்டு.
அந்த அந்த மருந்து உடையதுனால உடலுக்கு தீங்கு ஏதாவது உண்டா? பாதிப்புண்டா?
ஆமாம், பாதிப்புண்டு.
ஆ
இன்னைக்கு தான் கொண்டு வந்த சக்கை வந்துட்டு மருந்து ஒன்றும் விடாத கண்ணா எல்லாம் ஒளிஞ்சு கொடுத்து டேட்டு முடிஞ்சு தானே பூத்து அறுத்து கொண்டு வந்தது.
ஆ ஆ. ஓ
அது பார்வைக்கு பின்னைக்கு போல தான் இருக்கும்.
ஓ, பின்ன சின்னதாக இருக்கும்.
அதுக்கு ஆமாம், அதுக்கு மதிப்பு கிடையாது.
ஓ, சின்னது மதிப்பு இல்லை,
அவிஞ்சு போனாலும் குழந்தைகள் என்ன ஆனாலும் ஆட்களுக்கு பெருசாக இருக்கணும்.
பெருசாக இருக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ அந்த அப்போ
இன்னத்த காலம் இருக்க மொத்தத்தில் எந்த காரியமாக இருந்தாலும் அப்படிதான்.
அப்படிதான் இல்லையா?
ஆமாம்
அப்போ நமக்கு உடலுக்கு தீங்கு விளைவிக்காதது இந்த சி இல்லையா?
ஆமாம், சி கடைசி ஐட்டம்.
சின்ன ஐட்டம்.
ஆமாம் ஆமாம், ரொம்ப சின்ன ஐட்டம்.
சின்னதாக இருக்கிறது தான் உடலுக்கு தீங்கு இல்லை.
ஆமாம், கெட்டி தள்ளாமல் கடிச்சு சாப்பிட்டாலும் அதனால பாதிப்பு இல்லை.
இந்த பெருசாக இருக்க உடலுக்கு தீங்கு தான், ஒன்றும் இல்லை இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
சரி, அப்போ உற்பத்தி பண்ண நீங்களே இப்படி இது பெருசு உடலுக்கு தீங்குன்னு தானே எப்படி உண்மையை சொல்லணும் இல்லையா?
தீங்குன்னு சொன்னால் நம்ம உண்மையை சொல்லணும்னா பக்கத்தில் இருக்கவே நல்லா இருந்தால் தான் நம்ம தொழில் செய்து கொண்டு வந்தால் வியாபாரம் வாங்குவார்.
நல்லா இருக்க முடியும், நல்லா இருக்க முடியும் இல்லையா?
பக்கத்தில் இருக்க வேலை சமயத்துக்கு காற்று போல மாண்டு போட்டுன்னு எப்படியாவது தைலமும் உரமும் போட்டு எடுத்து கொண்டு வந்து எல்லாரும் பையா செங்கி போன கொண்டு வர பொருளை விற்க வாங்கியதாரு.
ஆ, விட்டா சின்ன சிக்கலாயிரும், வாங்க ஆள் இல்லை இல்லையா?
அதனால முடிஞ்ச அளவு நம்ம கடமையை நல்ல முறையில் செய்து பார்க்கலாம், சொல்லி பார்க்கலாம்.
செய்யணும் இல்லையா? அப்போ நிறைய ஆட்கள் வந்து தெரியாம பெருசாக பார்த்து வாங்குது, அப்படிதான் இல்லையா?
தெரியாமல் ஏமாந்து போகிற ஆட்கள் தான் இன்னைக்கு 90%. ஆமாம் ஆமாம்.
எல்லாம் ரசாயனத்தில் தான் ஓடுது,
எல்லா ரசாயனத்துலேயும் எல்லா ஸ்டைல்லையும் எல்லா மாடலில் தான் இன்னைக்கு போயிட்டு இருக்கு.
ஸ்டைல்லையும் போகுது. ஆ, அப்போது பைனாப்பிளை பற்றி வேற ஏதாவது விசேஷமான செய்திகள் இருக்கா?
ஆமாம் ஆமாம். பைனாப்பிளை பற்றி வேற விசேஷமான செய்தி செல்லணுமா இருந்தால் வேலியில் பூத்திருக்கும் உரம் ஒன்றும் போடாமல், அதுவும் சின்ன சக்கையாக தான் இருக்கும் அந்த காலத்தில்.
அந்த அந்த காலத்தில் சின்னது இல்லை, எங்கள் வெளியிலையும் பூத்துருக்கு, 1 கிலோ வரை இருந்திருக்கு அது.
அது ஒடிச்சு ஆ ஆ 1 கிலோக்கு மேலேயும் பூக்குது.
ஆமாம், மேலேயும் பூத்துருக்கு சில நேரம்.
பூக்குத இடத்த பொறுத்து பூக்கும்.
ஆமாம் ஆமாம், நல்ல மண் நல்ல உரம் உள்ள இடங்கள்ல
ஆமாம், பூக்கியது வந்துட்டு பின்ன பூ கிட்டும் போல பூக்கியது இடத்த பொறுத்து நல்லா பூக்கும்.
ஆ நல்லா நல்லா போகும். ஆ, அப்போ அண்ணு நம்ம வந்து உரம் போடுறதுல ஒன்றுமே கிடையாது, தானாக விளையுது.
ஆமாம், உரம் போடாததுனால பல பாதிப்புகளும் உண்டு.
உரம் போடாததுனாலயா?
போடாததுனால வியாபாரி வளரணுமா இருந்தால் உரம் போடணும்.
ஓ, அப்படி.
ஆமாம், நம்ம பின்ன நம்ம இதை பின்ன நம்மளையும் சேர்த்து உங்களையும் சேர்த்து நல்லா இருக்கணும்னு சொல்லியோம்.
ஓ, அதனால பாதிப்பு. ஓ, அப்படி பொதுவாக சொல்லி இல்லையா?
ஆமாம் ஆமாம், பொதுவாக சொல்லியது.
ம், சரி. அப்போ இது எத்தனை வருஷமா அந்த விவசாயம் நீங்கள் பண்ணுதியா?
விவசாயம் இது இப்போ நான் ஒரு 3-4 வருஷமா, ஒரு 5 வருஷத்துக்குள்ளாச்சு.
3-4 வருஷமா? 5 வருஷத்துக்குள்ளால.
ஆமாம் ஆமாம்,
அப்போ 5 வருஷத்தில் இப்போ தான் கொஞ்சம் விலை ரொம்ப குறவாக இருக்குது, ரொம்ப வீழ்ச்சி இல்லையா?
5 வருஷத்துல ரொம்ப வீழ்ச்சி இப்போ. ஆமாம், ஒரு 2 மாதம் மாட்டு வேலைக்காரர்களுக்கு சம்பளம் கொடுக்கணுமா இருந்தால் வேறு தோட்டத்தில் எங்கேயாவது உள்ள வருமானம் எடுக்கணும்.
வேலைக்காரில் சம்பளம் கொடுக்க ரொம்ப கஷ்டம்தான், எடுத்து தான் கொடுக்கணும்.
ஆமாம், இல்லாட்டா இப்போ வட்டிக்கு எடுக்கணும்.
இல்லைன்னா அதை அழுகி போட்டுன்னு அப்படியே விட்டுற வேண்டியது.
வட்டிக்கு எடுத்தால் தான் விலை உள்ள சமயம் சக்கை கிடைக்கும்.
ஓ, அப்படி.
ஆமாம், விடவும் முடியாது.
அப்ப விடவும் முடியாது.
நம்ம தொழில் போச்சு இல்லையா? செய்துட்டு இருக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக செய்துட்டு இருந்தால் தான் நிரந்தரமாக இன்னைக்கு இல்லாட்டா நாளைக்காவது நமக்கு வருமானம் வந்துட்டே இருக்கும்.
போச்சு இல்லையா? சரி. சரி சரி. அப்போ உங்களுக்கு குலசேகரம் தான் ஊர்?
ஆமாம், எங்களுக்கு குலசேகரம் ஊர்.
சரி, வேற ஏதாவது முக்கிய செய்தி இருக்கா?
முக்கிய செய்தி இனி நமக்கு இனி வரும் நாட்களில் நலமாக இருந்தால் போடுவோம்.
பார்க்கலாம். சரி, அப்போ பைனாப்பிள் வியாபாரத்தை பற்றி ஒரு அழகான ஒரு பாட்டு பாடுவீங்களா? எம்ஜிஆருடைய தத்துவ பாட்டு.
எம்ஜிஆருடைய தத்துவம் பாட்டு பாடணுமா இருந்தால் இன்னும் கொஞ்சம் ஆள் கூடணும். ஆள் கூடுனா கொஞ்சம் பாட்டு வரும்.
அப்படியா? ஆளு கூடல பாட்டு வராது இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம்.
சரி, அப்போ
அதை நான் சொல்ல வாயெடுத்து.
எப்படி?
நாளை உலகம் நாட வேண்டும் உழைக்கும் கரங்களே,
ஆ ஆ அருமை, பாடுங்கள். மறந்து போச்சா?
நம்ம நாடு நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் சின்ன சிறிய பிள்ளைகளே, நல்ல பேரை வாங்க வேண்டும்.
நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளை.
நம்ம வாயினால நல்ல காரியத்தை சொல்லி பார்க்கதான் மக்கள் விரும்பலையே.
மக்கள் விரும்பல, பாட்டு மாறி போகுது.
ஆமா, மக்கள் விரும்பலையே. மக்கள் பெரிய சாமானம் தேர்த்து தேடி இல்லையே ஓடணும்.
ஓ, அப்படி பெருசுதான்.
இஞ்சி மருந்துக்கு நாடன் இஞ்சி வாங்கினோம்.
ஆ ஆ அதை வாங்க மாட்டேன், வேலை கஷ்டம்.
சொடிக்குட்டி விரல் போல தான் இருக்கும் இஞ்சி. அது வாங்க மாட்டோம். அது என்னதுக்கு ஐயா அது வேண்டாம், என்ன இருக்கே அம்மா இது பெருசா இருக்கு, இதை வாங்குவோம்.
இது பெருசா இருக்கு, ஆனா பெருசு நல்லது இல்லை, அவங்களுக்கு தெரியாது.
பெருசு பெருசு தொட்டு கூட ஒரு வகையும் தொட்டு கூட.
பெருசு தொடக்கூடாது.
ஆமா ஆமா.
சரி சரி, செய்தியை முடிக்கலாமா?
சரி செய்தியை முடிப்பாங்க.
சரி, வெற்றி உண்டாகட்டும்,
இன்னைக்கு இனி வர நாட்கள்ல வேற செய்தி போடுவோம்.
வெற்றி உண்டாகட்டும்.
வெற்றி உண்டாகட்டும். ஆமா, நாளை நமது.
ஓகே, மகிழ்ச்சி. இனி சில முதலாளிமார் இருக்கிறான், அவைகளை நமக்கு இனி ஒரு நாள் காட்டலாம்.